அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 80 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் 80 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்குதுங்க. அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, வியூ பண்ணி காமிக்கிற பாருங்க. இதுதான் வந்து மெயின் ரோடுங்க. நம்ம லேண்டு வந்து சும்மா ஒரு 100 அடியில் இருக்குதுங்க. சூப்பரான பூமி. உங்களுக்கு மெயின் ரோட்டில் இப்போ வண்டி வரும் பாருங்க, பார்த்துக்குங்க. அப்படியே அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேனுங்க மெயின் ரோடு. அதுதான் மெயின் ரோடுங்க. நம்ம லேண்டு வந்து இதுங்க. இது வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 80 சென்ட்டுங்க. டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 41 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. செம்மண் நிலம். இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. லேண்டை பார்க்கலாம் வாங்க வீடியோவில். இந்த செம்மண்ணாக தெரியிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு செழிப்பான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில் ஸ்மால் பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. பாருங்க, பக்கத்தில் தோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குன்னு பாருங்க. தென்னந்தோப்பு ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. பாருங்க, வண்டி போகிறதா ரோடுங்க. ரொம்ப நியரஸ்ட்டுங்க மெயின் ரோட்டுக்கு. செம்மண் நிலம், வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டை வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 80 சென்ட்டும் சேர்ந்து 41 லட்சம் கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.